ஒரு சமயம் அடர்ந்த வனத்தில் இருந்த ஒரு பெரிய புளிய மரத்தின் உச்சியில் சுட்டுப் போட்டாலும் கருப்பாக இருக்கும் ஒரு சின்ன குயில் குஞ்சு வசித்து வந்தது. அதன் பெயர் குக்கு. குக்குவுக்கு மிகவும் பிடித்தமானது அதன் இனிமையான குரல். அது தினமும் அதிகாலையில் எழுந்து குக்கூ குக்கூ என்று பாடி அந்த வனத்தையே இசைமயமாக்கும்.
குக்கு அதன் அம்மாவைத் தேடி மரத்திலிருந்து கீழே இறங்கியது. புதிதாக இருந்த அந்த காட்டில் அதுவரை குக்கு பார்த்திராத பல இடங்களை பார்த்தது.
வண்ணத்துப் பூச்சிகள் பறந்தன, அணில்கள் ஓடின, அருவிகள் சலசலவென ஓடின. குக்கு மகிழ்ச்சியுடன் பறந்து வனத்தின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தது.
திடீரென்று வானம் இருண்டு போனது. காற்று வேகமாக வீசத் தொடங்கியது. குக்கு பயந்து போனது. இடி இடித்தது, மின்னல் வெட்டியது. அதுவரை அழகாக இருந்த காடு இப்போது பயங்கரமாக தோன்றியது. மரங்கள் அசைந்தன. அவற்றின் நிழல்கள் பயமுறுத்துவதாக இருந்தன.
குக்கு ஒரு பெரிய கல்லை மறைவாகப் பார்த்து அதன் அடியில் பயத்துடன் அமர்ந்து கொண்டது. அப்போது அந்த பெரிய கல்லின் அடியில் இருந்த ஒரு சிறிய ஓட்டையிலிருந்து ஒரு குரல் வந்தது.
குக்கு, பயப்படாதே, நான் ஒரு சின்ன பொந்து எலி. புயல் வந்துவிட்டது, அதனால் நீ ஒரு நல்ல இடத்தில் மறைந்து கொள் என்று சொன்னது.
திடீரென்று வானம் இருண்டு போனது. காற்று வேகமாக வீசத் தொடங்கியது. குக்கு பயந்து போனது. இடி இடித்தது, மின்னல் வெட்டியது. அதுவரை அழகாக இருந்த காடு இப்போது பயங்கரமாக தோன்றியது. மரங்கள் அசைந்தன. அவற்றின் நிழல்கள் பயமுறுத்துவதாக இருந்தன. குக்கு ஒரு பெரிய கல்லை மறைவாகப் பார்த்து அதன் அடியில் பயத்துடன் அமர்ந்து கொண்டது.
புயல் முடிந்ததும் வானவில் ஒன்று தோன்றியது. குக்கு மிகவும் மகிழ்ச்சியடைந்தது. பொந்து எலி, குக்கு, நீ தைரியமானவன். பயந்து கொண்டே இருக்காமல் இந்த புயலை எப்படி எதிர்கொள்வது என்று யோசிப்பவர்கள்தான் வெற்றியடைகிறார்கள் என்று சொன்னது. குக்கு அதற்கு நன்றி சொன்னது.
அப்போது அதன் அம்மா அதைக் கண்டுபிடிக்கிறது. குக்கு, எங்கே போனாய்? நான் உன்னை தேடினேன் என்று கேட்டது. குக்கு தனது அம்மாவிடம் புயல், பொந்து எலி, அதன் தைரியம் எல்லாம் சொல்லியது.
அம்மா, நீங்கள் சொன்னது சரிதான். புயல் மற்றும் இருட்டு நம்மை பயமுறுத்தலாம். ஆனால் நம் தைரியத்தை மட்டும் நம்மிடம் வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னது.
அப்போது குக்குவின் அம்மா சிரித்துக்கொண்டே, குக்கு, புயல் எப்போதுமே இருக்காது. அதுபோலவே துன்பங்களும் நிரந்தரமாக இருக்காது. நீ எப்போதுமே தைரியமாக இருந்தால் உன்னுடைய தைரியம் உனக்கு வழிகாட்டும் என்று சொன்னது. குக்கு மகிழ்ச்சி அடைந்தது. அது முதல் அது எப்போதும் பயப்படவே இல்லை. குக்கு அதன் இனிமையான குரலால் புயல் வரும்போதெல்லாம் மக்களுக்கு நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். நீதி, தைரியம் என்பது நம்முடைய மிகப்பெரிய பலம். துன்பங்கள் வந்தாலும் நாம் தைரியமாக இருந்தால் எதையும் சமாளிக்கலாம். நண்பர்களே, லைக் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.